அதை நான் முடிச்சுட்டு போயிருப்பேன் நான். இல்லைண்ணா, அப்படி இல்லைண்ணா, நாங்கள் 2 நிமிஷம் நான் முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து முடிச்சுட்டு போயிருப்பேன்.
உங்களுக்கு நோட்டா முதல்ல தாண்டறாங்களா? வாய் மட்டும்தான் பெருசா இருக்கு.
அதை நான் முடிச்சுட்டு போயிருப்பேன் நான். இல்லைண்ணா, அப்படி இல்லைண்ணா, நாங்கள் 2 நிமிஷம் நான் முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து முடிச்சுட்டு போயிருப்பேன்.
இல்ல இல்ல, அது இல்லை, நான் சொல்ல வேண்டிய சொல்றேன். ஆமா, நோட்டா முதல்ல தாண்டறாங்களா? வாய் மட்டும்தான் பெருசா இருக்கு.
அதை நான் முடிச்சுட்டு போயிருப்பேன் நான். இல்லைண்ணா, அப்படி இல்லைண்ணா, நாங்கள் 2 நிமிஷம் நான் முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து முடிச்சுட்டு போயிருப்பேன்.
இல்ல இல்ல, அது இல்லை, நான் சொல்ல வேண்டிய ஆமா, நோட்டா முதல்ல தாண்டறாங்களா? வாய் மட்டும்தான் பெருசா இருக்கு. வாக்குச்சாவடி ஸ்லிப்பு, பூத் ஸ்லிப் என்று சொல்லக்கூடிய அந்த பூத் ஸ்லிப்பும் அதே போன்று கட்சி, அதாவது ஆளும் வர்க்கத்துக்கு ஆளும் அதிகாரத்துக்கு உள்ளப்பட்டு கொடுக்கக்கூடாது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா booth level agent, booth level officer வந்து கொண்டு போய் நேரடியாக வீட்டுக்கு சேரணும். இது எந்த விதத்துலையும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வராத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்துடைய பொறுப்பு என்பதை சொல்லியிருக்கிறோம். சென்சிட்டிவ் பூத்ஸ் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்முறை, ஒரு பூத் கேப்சரிங், அதே போன்று பல்வேறு விதமான வந்து ஒரு ஜனநாயக விரோத செயல் அரங்கேற்றப்படும் போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்சிட்டிவ் பூத் ஐடென்டிஃபை பண்ணி அங்கே போதுமான அளவுக்கு பந்தோபஸ்து போட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பொறுத்தவரை 68,000க்கு மேற்பட்ட வாக்குச்சாவடிகள் இருக்குது. அந்த 68,000க்கு மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் முழுமையான அளவிற்கு வந்து சிசிடிவி கேமரா, கண்காணிப்பு கேமரா வைக்கணும். இப்போ இன்பதுரை கேஸில் என்னன்னா 2016 நடைபெற்ற தேர்தலில் ஒரு பூத்தில் பிரச்சனை ஏற்பட்டு அந்த ரெக்கார்டிங் எடுத்துட்டோம்னா ரெக்கார்டிங் வந்து அந்த ரெக்கார்டிங் அலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க அந்த ஆஃபீஸர் அது. எனவே இது வந்து எந்த விதத்துலையும் வந்து நியாயம் இல்லை. அதனால் அப்படிப்பட்ட நிலை இருக்கக்கூடாது. எனவே எந்த காரணத்தை கொண்டும் சரி ஒரு 8 மாதத்துக்கு மேலே அந்த ரெக்கார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நிலையில வந்து ஒரு கஸ்டடியில் தான் வச்சிருக்கணும். அந்த அளவுக்கு வந்து உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். அதை அழிக்கிற வேலை பண்ணால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், இப்போ இவருடைய கேஸில் பார்த்தீங்கன்னா அதிகாரி தண்டிக்கப்படல. அப்போ அதிகாரி தண்டிக்கப்படலைன்னா அதான் நான் சொன்னேன், இதை மாதிரி நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக லெட்டர் எழுதுங்க. தேர்தல் விதி முழுமையாக கடைபிடிக்கப்படாமல் விருப்பு வெறுப்பு இல்லாமல் பணியாற்ற வேண்டும். அப்படி ஒரு ஆளும் அதிகாரத்திற்கோ இல்லைன்னா வந்து வேறு விதமான ஒரு அழுத்தத்திற்கோ கட்டுப்பட்டு தேர்தல் அதிகாரிகள் வந்து கடமை செய்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப் மாதிரி அது ஒரு அதிகாரி தெரியல, அதான் இப்போ இந்த இது மூலமாக கேட்டிருக்கிறேன், தமிழ்நாட்டில் உள்ள தேர்தல் அதிகாரிக்கு இதே மெசேஜ் சொல்கிறேன். தயவுசெய்து யாருடைய நிர்பந்தத்துக்கும் அதிகார வர்க்கத்துடைய நிர்பந்தத்திற்கு அடிபடியாமல் சுதந்திரமாக பணியாற்றுங்கள். ஆனால் நீங்கள் அதிகார வர்க்கத்திற்கு அடிபணிந்து பணியாற்றினால் நிச்சயமாக பஞ்சாப் போல ஒரு அதிகாரி வந்து ஒரு வம்பில் மாற்ற நிலைமை உங்களுக்கு தயவுசெய்து அது ஏற்படக்கூடாது. எனவே அந்த வகையில் வந்து ஒரு நியாயமான முறையில் பணியாற்ற வேண்டும் என்ற அந்த கருத்தையும் சொல்லியிருக்கிறோம்.